வணக்கம். Dynamic brain school மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இப்போ இன்னைக்கு நம்ம மதுரையில் இருக்கிறோம். மதுரையில் ராம் நகர், துரைசாமி நகர் மெயின் ரோட்டில் ஐயா நாகலிங்கம் நாகலிங்கம்னு ஒரு ஐயா இருக்காங்க. மலர் மருத்துவத்தில் ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாளர். நிறைய யோசனை சொல்லி மற்றவங்களுக்கு உடல் ரீதியான குறைகளையும் மன ரீதியான குறைகளையும் எப்படி குணப்படுத்துறதுன்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களை நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. ரொம்ப சந்தோஷம்.
ஐயா, இன்னைக்கு நாளடைவுல உலகம் பூராவும் சம்பந்தம் இல்லாம கோவப்படுறாங்க, சம்பந்தம் இல்லாம பிடிவாதமா இருக்காங்க.
ஆ ஆ ஆ
இதனுடைய காரணம் என்ன? இந்த அடிப்படை இதை தெரிஞ்சு இதை எப்படி சரி பண்றது? மக்களுக்கு ரொம்ப இந்த பதிவு பிரயோஜனப்படணும். நீங்க கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க ஐயா.
ரொம்ப உங்களோட பல முறை பல இது டிஸ்கஷன்ல இருந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதெல்லாம் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
சரியா? சரி
அதே மாதிரி இன்றைய டாபிக்கும் மிக முக்கியமான டாபிக். ஏன்னா இன்றைக்கு உள்ள இருபதாம் நூற்றாண்டில்
சரியா. ஆ ஆ
மனிதனை குணப்படுத்தவே முடியாது என்று ஆரம்பித்த வியாதிகளில் முக்கியமான ரெண்டு வியாதி, ஒன்று கேன்சர் அண்டு சுகர். அந்த சுகரும் கேன்சரும் மனிதனுக்கு ஏன் வருதுன்னு யாருமே யோசிக்கலை. அந்த கோபம் என்ற ஒரு விஷயத்த வள்ளுவர் காலத்தில் இருந்தும் அதற்கு முந்தைய காலங்களிலிருந்து நம்ம பார்க்குறோம். சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி அப்படின்ட்டு வள்ளுவர். எவனிடம் சினம் சேருகிறதோ அதை அது அவனை கொன்று விடுகிறதுங்கிறது. அவனை கொன்று விடுகிறதுங்கிறதுனா அவன் உயிரோடு இருந்தாலும் அவனுடைய உள் உறுப்புகள் ஒன்றா சேதம் அடைஞ்சு செயலற்ற நிலைக்கு போய்கிட்டே இருக்குங்கிறதுனால தான் அவர் அப்படி சொன்னார். அந்த சினம் என்பது எவ்வளவு மோசமான விஷயங்கிறத நம்ம இன்னைக்கு பார்ப்போம். அதுக்கு காரணத்தையும் பார்ப்போம். இன்னைக்கு ஒரு நூறு ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாம் பெரிய கோபமோட எல்லாம் நம்ம இல்லை. ஆனால் மனிதன் எல்லாருமே ஒரே வேறு வேறு குணங்களோடு வாழ்ந்தாங்க. ஆனால் இந்த கோபம் ஏன் வந்துச்சு, அன்னைக்கு ஏன் வரல, இன்னைக்கு ஏன் வந்துச்சுன்னு பார்த்தோம்னா, அன்றைய காலகட்டங்களில் மனிதனுடைய ரத்தம் ஒரு அமிலத்தன்மை இல்லாத ஒரு சுத்த ரத்தமாக இருந்துச்சு. அந்த அமிலத்தன்மையான ரத்தம் ஒரு மனிதனுக்கு ராட்சச குணத்தை மாத்திரம்தான் கொடுத்துச்சு. அதனாலதான் ரஜோ குணம் அப்படிங்கிற அந்த குணத்தை. இந்த அமிலத்தன்மையான குணம் வராம இருக்கணும்னா மனிதனுடைய இயல்பான வாழ்க்கையில அவனுடைய உணவு முறையில பார்த்தோம்னா, ஒரு காலத்துல ஈய பாத்திரத்துல தான் ரசம் வச்சு சாப்பிட்டோம், ஈய பாத்திரத்துல தான் தயிர் உர ஊற்றி வச்சு சாப்பிட்டோம், மாவு அரைச்சி வச்சு புளிக்க வச்சு சாப்பிட்டோம். புளிக்க புளிக்க ஈயத்தை அந்த மாவு பிக்கப் பண்ணிக்கிறது, நம்ம உடம்புக்கு ஈயம் போகுது. ஈயம் மிக அருமையாக இரத்தத்துடைய அமிலத்தன்மையை தான் கரைஞ்சு தான் சாக்ரிஃபைஸ் பண்ணி நியூட்ரலைஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கு. இந்த ஈயம் கெடுதின்னு சொல்லி ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஈய பாத்திரத்தை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஃபேஸ் அவுட் பண்ணிட்டோம். பட் ஈய பாத்திரம் நாம் உபயோகிக்காமல் போனது தான் இன்னைக்கு வியாதிக்கு முக்கியமான காரணம். எவர் சில்வர் பாத்திரம் ஒரு ஃபேன்சியாக வந்துருச்சு, ஆனால் அது ஒரு இனர்ட் மெட்டல். ஈயம் நீங்கள் ரசத்தை கொதிக்க வைக்கல, ரசத்தோட கொஞ்சம் கொஞ்சமாக ஈயம் கரையுது. தயிர் புளிக்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக ஈயம் அந்த புளிப்பு தன்மை ஆகையில் ஈயத்தை கரைச்சிக்கிறது. அது உடம்புக்கு போய் ஈயம் உடம்புக்கு போயிட்டால் அந்த ஈயம் நம்மளுடைய முக்கியமான இரண்டு உறுப்புகளுக்கு வேண்டிய தாது. அந்த ஈயத்துல ஒன்று காரியம், இன்னொன்று வெள்ளியம்னு இருந்துச்சு. இது ரெண்டையும் சேர்த்து தான் நம்ம ஈயம் பூசணும். இந்த காரியமும் வெள்ளியமும் லிவருக்கும் கேல்பிளாடருக்கும் வேணுங்கிற தாது. இது ரெண்டும் மனிதனுடைய லிவரை ஒழுங்குபடுத்துவதன் மூலம் லிவர் தன்னுடைய தன்மையை பெறதுனால ஆரோக்கியமாக வாழ்ந்திருக்காங்க. இந்த லிவர் சரியாக ஃபங்க்ஷன் பண்ணவில்லை என்றால் மனிதன் தன்னுடைய இயல்பான வாழ்க்கையை விட்டுட்டு கோபம்ங்கிற ஒரு மனநிலைக்கு போயிடுறான். எதுக்கு கோபப்படுறேன்னு கேட்டோம்னா எனக்கே தெரியல ஏன் கோபப்படலைங்க. இந்த லிவரும் கேல்பிளாடரும், அதில் அந்த கேல்பிளாடர்னு சொல்லப்பட்ட கல்லீரல் டெசிஷன் மேக்கிங் உள்ளது. அந்த டெசிஷன் மேக்கிங் நமக்கு கொடுத்த மெட்டல் இயங். அது இல்லைன்னா மனிதனுக்கு இன்னைக்கு எந்த காரியத்தையும் ஒரு முடிவெடுக்க முடியாத மனநிலையில வாழ்றான். அது பொண்ணுக்கு கல்யாணமா இருக்கலாம், பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கறதா இருக்கலாம், தனக்கு வேலை தேடுறதா இருக்கலாம், தனக்கு வேலை பார்க்குற இடத்துல நடக்கிற தவறுகளுக்கு என்ன பண்ணுனா சரியா இருக்கும்னு டெசிஷன் எடுக்கக்கூடிய ஆற்றல் அவனுக்கு வேணும். அது அவ்வளவையும் கொடுத்த உறுப்பு கேல் பிளாடர். லிவர் லிவர் பித்தத்தை சுரக்கும், கேல் பிளாடர் அதை ரெகுலேட் பண்ணும். இது ரெண்டும் தன்னுடைய தன்மையை இழந்து விட்டது. அந்த தன்மை இழந்ததுக்கு அப்புறம் தான் செய்யறது தப்பா ரைட்டான்னு தெரியாம கோபப்பட்டுக்கிட்டு வாழ ஆரம்பிச்சிட்டாங்க.
நாம் ஒருவன் கோவப்படுற மாதிரி இது நியாயம்தானான்னு யோசிக்க கூட இல்லை. அந்த அளவுக்கு மனநிலையை கெட்டு போனதுக்கு காரணம் நம்மளுடைய எல்லா செய்கைகளையும் கார் ஓட்டுறதுலேருந்து பைக் ஓட்டுறதுலேருந்து கரெக்டாக ஓட்டக்கூடிய டெசிஷன் மேக்கிங்காக இருந்த உறுப்பு கேல் பிளாடர், அது கெட்டு போச்சு. இந்த ரெண்டு மெட்டலும் மூலிகையில் எதில் இருக்குன்னு பார்த்தோம்னா மஞ்சள் கரிசலாங்கண்ணியும் வெள்ளை கரிசலாங்கண்ணி. அதனால தான் வள்ளலாருடைய மிகச்சிறந்த மூலிகை அப்படின்னு சொல்லி வெள்ளை கரிசலாங்கண்ணியும் மஞ்சள் கரிசலாங்கண்ணியும் லிவருக்கும் கேல் பிளாடருக்கும் உள்ள மூலிகை. மனிதன் இந்த ரெண்டு உறுப்பும் சரியான செயல்பாட்டில் இருக்கிற வரைக்கும் அவனுடைய மற்ற உறுப்புகள் அவ்வளவையும் நிரந்தரமான செயல்பாட்டுக்கு கொண்டு வருது. அந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி வெள்ளை கரிசலாங்கண்ணியும் உள்ள அது நம்மளை பொறுத்த மட்டுக்கும் தாவர மூலிகை, அதாவது வெஜிடபிள் கிங்டம். அதுக்குரிய இந்த மெட்டல் கிங்டம் ஈயமும் காரியமும் இது ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்ட காலத்தில் மனிதனுக்கு இந்த கோபங்கள் வந்ததில்லை, அவனுடைய எதிர்மறை எண்ணங்கள் மாறினதில்லை, அவனுடைய ரத்தத்தில் அமிலத்தன்மை இல்லாமல் ஒரு ராட்சச குணம் இல்லாமல் அமைதியான குணத்தோட வாழ்ந்தான். இது போனதுக்கப்புறம் இன்னைக்கு என்னமோ ஒரு இருபத்தி இருபதாம் நூற்றாண்டுல தான் மனிதன் கோபமானவனா இருக்கான், நல்ல குணம் இல்லை அப்போ இருந்தான்னு சொல்றதுல அப்பவும் அந்த மாதிரி ஆளுகள் இருந்தாங்க. ஆனால் அவங்களுடைய அந்த எதிர்மறை எண்ணங்களை வரவிடாம ரத்தத்தை சுத்தப்படுத்திக்கிட்டு இருந்த தாது மெட்டல் இந்த ரெண்டும், அது ரெண்டும் இன்னைக்கு இல்லை. சரி, இல்லைன்னா நமக்கு என்ன அப்படின்னு யோசிச்சா, கோவப்பட்ட உடனே நம்மளை அறியாம நம்மளுடைய பிளட் ஸ்ட்ரீம்ல நாம் சுவாசித்த பிராணவாயுவெல்லாம் விரயமாகி ரத்தம் அமிலத்தன்மையாகி, அதாவது அந்த பிராணவாயு இல்லாம கார்பன் டை ஆக்சைடோடு இருந்து போகக்கூடிய ரத்தம் நம்மளுடைய உடல் உறுப்புகளில் ஆக்சிஜனோட போகக்கூடிய ரத்தம் மாத்திரம்தான் உடம்புல உள்ள அத்தனை உறுப்புகளுக்கும் ஆக்சிஜனை கொடுத்து அதை உயிர் வாழ செய்கிறது. நீங்க கோவப்பட்டு பட்டு பட்டு கார்பன் டை ஆக்சைடோட போற ரத்தம் எந்த உறுப்பையும் அதனுடைய நிலைப்பாட்டிலிருந்து இறப்பு நிலைக்கு கொண்டு போயிருது. எல்லா இடத்துலையும் பிளட்டு போகிற இடத்துல எல்லாம். அதில் முக்கியமான உறுப்பு எல்லா உறுப்புமே அப்படித்தான். பிபிக்கு அதான் காரணம், பிராணவாயுவோட ரத்தம் அங்கே போகலை. சுகருக்கு அதான் காரணம். பாங்க்ரியாஸுக்கு பாங்க்ரியாஸ் தன்னுடைய வேலையை செய்கிறதுக்கு, அது உயிரோட்டத்தோடு இருக்கிறதுக்கு அதுக்கு ஆக்சிஜனோடு சேர்ந்து குருதி போகவில்லை. எங்கேயெல்லாம் நமக்கு ஆக்சிஜனோட போகாத ரத்தம் தேங்கி இருக்கோ அங்கெல்லாம் கார்பன் டை ஆக்சைடோட சேர்ந்த ரத்தம் அந்த செல்களை, உயிருள்ள செல்களையும் உயிரற்ற செல்களாக ஆக்கி அந்த அந்த செல்களுடைய தேக்கமே மேலிக்னன்சி. அது நம்மளுடைய லிவர் நல்லா வேலை பார்க்கலை, நம்ம கோப உணர்வு அதை கொண்டு வருது. ஸோ இன்னைக்கு முக்கியமான ரெண்டு வியாதிக்கு முக்கியமான காரணம் கேன்சர் பேஷண்ட், அதுவும் லிவரில் கேன்சர், ஆசனவாயில் கேன்சர், இதெல்லாம் அந்த இடத்துக்கு அந்த உறுப்புகளை உயிர் வாழ வைக்கக்கூடிய பிராணவாயுவோட கூடிய ரத்தம் போகலை. இதான் முதல். இதுக்கு போய் நம்ம பெரிய பெரிய சயின்ஸ் எல்லாம் படிக்க வேண்டாம். நம்மளை வாழ வைக்கக்கூடிய ஒரே கடவுள் நம்ம சுவாசிக்கிற காற்று. அது ரத்தத்தில் இருந்தால் தான் நம்ம ஆரோக்கியமாக இருப்போம். அதை கூட்டவோ குறைக்கவோ இல்லை நம்ம கண்ட்ரோல் இல்லை. கோபப்பட்டு பட்டு நம்ம அதை விரயம் பண்ணிப்போம், கவலைப்பட்டு பட்டு விரயம் பண்ணிடுறோம். மெயின் கோபம் தான். இந்த கோபம் நம்மளை விட்டு தனியாத வரைக்கும் நம்ம ரத்தத்தில் அந்த ரத்தம் போன இடத்துல உள்ள எல்லா இடமும் பழுதுபட்டு அந்தந்த உறுப்புகள் அது செய்ய வேண்டிய வேலையை செவ்வனே செய்யாததனால் பிபி வருது, சுகர் வருது, கேன்சர் வருது, லிவரில் கேன்சர் வருது, மூளையில் கேன்சர் வருது. மேலிக்னன்சி ஆக்சிஜன் கிடைக்காத, ரத்தத்தோடு ஆக்சிஜன் போய் கிடைக்காத செல்கள் தானே இறந்து செல்களாக மாறுகிறதா மேலிக்னன்சியே. ஸோ இந்த கோபத்தினால தான் இன்றைக்கு உள்ள சுகர் பேஷண்ட்டு, இன்னைக்குள்ள பிபி பேஷண்ட்டு, இன்னும் அதிகமான அளவுக்கு கோபப்படுறவன், தன்னுடைய தன்மையை இழந்து கோபப்படுறவன் கேன்சர் பேஷண்ட்டு, இன்னும் அதிகமாக கோபப்பட்டுக்கிட்டே இருக்கவன் தன்னுடைய ரத்தத்தில் அந்த பிராணவாயு இல்லாததுனால அவனுடைய ஆண்மை முதற்கொண்டு செயலிழந்து போய் ஒரு ஆண்மைத்தன்மை இல்லாமல் ஆக்கிட்டு இருக்கான். அதுதான் இம்பார்ட்டன்ஸ். அதுதான் மனிதன் தனக்கு கோபத்தை விட்டுட்டாலே போதும். இதில் மெயின் குடிச்சு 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 லிவர் கெட்டு போகிறது. குடிச்ச அரை மணி நேரத்தில் அந்த லிவர் சாராயமெல்லாம் யூரின்ல வெளியே போயிட்டா ஒன் ஹவர் கழிச்சு அவனுக்கு இல்லை. ஆனால் கோவப்பட்டே பழகிட்டான்னா இருபத்தி நாலு மணி நேரமும் கோப உணர்வில் லிவர் தன்னை தானே கெடுத்துக்கிட்டு வாழுது. ஸோ வள்ளுவர் குரல்ல அன்பின் வழியது உயிர்நிலை அகுதிலார்க்கு எண்பதோல் போர்த்த உடம்புட்டார். அன்பா வாழ்றவன் தான் உயிரோட வாழ்றான், மித்தவெல்லாம் எலும்பு மேலே தோலை பொத்தி வச்சிருக்கேன்ட்டார். ஔவையாரும் ஆறுவது சினம்ட்டா.
சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லின்னு வள்ளுவர் சொல்லிட்டார். இந்த சினம் தவிர்ங்கிறதுக்கு இனிமேல் மனித இனம் தன்னுடைய லிவர் நல்லபடியாக இயங்க வேண்டும் என்றால் அதுக்குள்ள முக்கியமான அது அந்த லிவர் மால்ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பிச்சா கோபத்தை எல்லாம் நம்ம நிறுத்தவே முடியாது. கேட்டால் ஏன் கோபப்படுறேன்னா ஏன்னு தெரியல, திடீர்னு வந்துடுதுங்கிறாங்க. அந்த ஈகோவை கொண்டு வர்றதே இந்த அமிலத்தன்மையான ரத்தத்தினால தன்னுடைய செயல்பாட்டை லிவரும் கேல்பிளாடரும் இழந்தது தான்.
ஐயா, இந்த கால் பிளாடரும் லிவரும் ஃபங்க்ஷன் இழந்ததுனால தான் இந்த முன்கோபமும் பிடிவாதமும் வருது. இதை சரி பண்றதுக்கு மஞ்சள் கரிசலாங்கண்ணி பூவும் வெள்ளை கரிசலாங்கண்ணி பூவும் எடுத்து வாயில போட்டு சுவைச்சு மென்று அந்த சாறை குடிச்சிடணும். அதுவும் இல்லாம மலர் மருத்துவத்துல செரிபிளமும் இம்பேஷண்ட்டும் மருந்தும் சேர்ந்து சாப்பிட்டா பாதிக்கப்பட்ட லிவரும் கால் பிளாடரும் சரியா போயிருமுன்னு சொல்லியிருக்கிறீங்க. இவ்வளவு அற்புதமான உங்களுக்கு Dynamic Brain School சார்பாக மறுபடியும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா. வணக்கம். இதைவிட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.